உங்களுக்கு போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட்டுக்கும் Police Verification சர்டிஃபிகேட்டுக்கும் கன்ஃபியூஷன் இருக்கா? நீங்கள் தப்பான ஆப்ஷனை சூஸ் பண்ணும்போது உங்களோட டைம், மணி, எனர்ஜி எல்லாமே கம்ப்ளீட்டாக வேஸ்ட் ஆகும். இந்த வீடியோவில் போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட்னா என்ன, அதோடைய பர்பஸ்ஸு, அது போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டை கம்பேர் பண்ணும்போது எப்படி டிஃபர் ஆகுது அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to P I R Nexus Point. Police clearance சர்டிஃபிகேட்டுங்கிறது ஒரு பர்சன் மேலே எந்த ஒரு கிரிமினல் ரெக்கார்ட்ஸும் இல்லை அப்படின்னு சர்டிஃபை பண்ணி Ministry of External Affairs, Government of India issue பண்ணுற ஒரு official document. Police clearance certificate பிசிசிங்கிறது primarily பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்நேஷ்னல் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுற ஒரு டாக்குமெண்ட். பிசிசியோடைய கீ பர்பஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸ் எம்ப்ளாய்மெண்ட்டு. உங்களுக்கு ஃபாரின் கம்பெனியில் ஏதாவது ஜாப் ஆஃபர் இருக்குது, அல்லது நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் வீசா, ஒர்க் பர்மிட் இந்த மாதிரி அப்ளிகேஷனை வந்து நீங்கள் ப்ராசஸ் பண்ணுறீங்க, அல்லது எனி இமைக்ரேஷன் பர்பஸஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஆர் வந்து ட்ரை பண்ணுறீங்க, பெர்மனன்ட் ரெசிடென்ட் வந்து நீங்கள் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, கனடா, ஸோ இந்த மாதிரி கண்ட்ரிக்கு பிஆர் ட்ரை பண்ணும்போது, அல்லது நீங்கள் ஆல்ரெடி வந்து பெர்மனன்ட் ரெசிடெண்ட்டாக இருக்கீங்க, சிட்டிசன்ஷிப்காக நீங்கள் ட்ரை பண்ணும்போது அதற்கான அப்ளிகேஷன்ஸை வந்து நீங்கள் ப்ராசஸ் பண்ணும்போது PCC அப்படிங்கிறது தேவைப்படும். ஒரு சில ஃபாரின் எஜுகேஷன் அண்ட் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்டும் பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் வந்து சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி ரீசன்ஸ்க்காக உங்களுக்கு PCC டாக்குமெண்ட்ஸை வந்து கேட்பாங்க. அது இல்லாமல் சில கண்ட்ரி பார்த்தீங்கன்னா ஈவன் டூரிஸ்ட் வீசா அப்ளை பண்ணுறதுக்கே வந்து Police Clearance Certificate வந்து மேண்டேட்ரின்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் long term visa long term visa வேறு ஏதாவது கண்ட்ரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப அந்த PCC டாக்குமெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும். அடாப்ஷன், நீங்கள் இந்தியன் சிட்டிசன் பட் நீங்கள் வேறு கண்ட்ரியில் இருக்கீங்க ஆஸ் அ என்ஆர்ஐயாக இருக்கும்போது நீங்கள் ஒரு சைல்டை வந்து அடாப்ட் பண்ணணும் அப்படின்னா one of the legal requirement என்னன்னு பார்த்தீங்கன்னா PCC டாக்குமெண்ட் வந்து மேண்டேட்ரின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு சில கீ பர்பஸ்க்காக தான் PCC டாக்குமெண்ட் உங்களுக்கு தேவைப்படும். இது இல்லாமல் வேறு ஏதாவது இன்டர்நேஷ்னல் பர்பஸ், குளோபல் யூஸ்க்காகவும் உங்களுக்கு இந்த PCC டாக்குமெண்ட் தேவைப்படலாம். போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட்டுக்கும் Police Verification சர்டிஃபிகேட்டுக்கும் இருக்கிற ஒரு சில கீ டிஃப்ரென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிசிசிங்கிறது இன்டர்நேஷ்னல் நீட்ஸு, குளோபல் யூஸ்க்காக யூஸ் பண்ணுற டாக்குமெண்ட். பிவிசிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் நீட்ஸ்க்காக, அதாவது வித்தின் இந்தியா ஸ்டேட் லெவலில் ஒரு சில தேவை உங்களுக்கு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஜாப் அப்ளிகேஷனுக்காக அல்லது டெனன்ட் வெரிஃபிகேஷன், இந்த மாதிரியான ஒரு சில லோக்கல் டொமஸ்டிக் பர்பஸஸ்க்காக யூஸ் பண்ணுற டாக்குமெண்ட். அப்ளிகேஷன் வைஸ் பார்த்தீங்கன்னா PCC அண்ட் PVC இது ரெண்டுமே நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ண முடியும். PCC பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் சேவா போர்ட்டலில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும்.
பிவிசிங்கிறது ஸ்டேட் போலீஸ் மேனேஜ் பண்ணுற அந்த ஆன்லைன் போர்ட்டலில் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்கோப்பிங் வைஸ் பார்த்தீங்கன்னா பிசிசியாக இருந்தாலும் பிவிசியாக இருந்தாலும் ஒரு பர்சன் மேலே எந்த ஒரு கிரிமினல் ரெக்கார்ட்ஸும் இல்லை அப்படின்னு சர்டிஃபை பண்ணுற ஒரு டாக்குமெண்ட் தான் இது. இஷ்யூவிங் அத்தாரிட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா PCC வந்து Ministry Of External Affairs எம்இஏன்னு சொல்லுவாங்க. அது வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இஷ்யூ பண்ணுறது. இதே பிவிசிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் லெவலில் இஷ்யூ பண்ணுற ஒரு டாக்குமெண்ட். ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாடு அப்படிங்கிறப்ப தமிழ்நாடு போலீஸ் டிபார்ட்மெண்ட் இந்த டாக்குமெண்ட்டை இஷ்யூ பண்ணுவாங்க.